இந்த மாதம் அதுவும் இல்லாமல் ஒரு பதினேழு தேதி வரைக்கும் சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் ஒரு பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை தீரும், மனக்கலக்கங்கள் குறையும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு டார்கெட் அச்சீவ்மெண்ட்டு தான் இருக்குதுங்க. எதையுமே விட்டு கொடுத்து வாழற மாதிரி என்னால் இருக்க முடியல, நிறைய கோபதாபங்கள் வந்து கொண்டிருக்குதுன்னா அந்த சனி பகவானுடைய ஏழரை சனியை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் சனி பகவானுடைய தன்மை நம்மளையும் காரகமாக வேலை செய்யும். இந்த சொல் என்று சொல்கிறோம்ல, அவருடைய மூன்றாம் பார்வை இரண்டாம் இடத்துல பதியறதாலே கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். மகரகதி காலத்தில் கொஞ்சம் கோபத்தை அதிகமாக கூட்டும். ஒரு சொல் சொன்னால் நீங்கள் பத்து சொல் சொல்கிற மாதிரி ஒரு பாக்கியம் எல்லாம் ஏற்படும். அதனால் நம்மளுக்கு தொந்தரவுகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் தொந்தரவுகள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள், அமைப்புகள், வீடு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அதுக்கு நாம் அமைதியாக யோகா யோகா சார்ந்த விஷயங்கள், இறை நாட்டம், இறை பற்று என்று சொல்கிற மாதிரி தே ஆலயங்களுக்கு செல்வது, தேவாலயங்களுக்கு செல்வது, நாம் நம்ம வழிபடும் கடவுளை வழிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நெகட்டிவ் திங்ஸ்லேருந்து நாம் வெளியே வரணும். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, மேஷராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நம்மளுக்கு ஒரு முப்பது நாட்கள் எவ்வாறு இருக்க போகுது, வாழ்க்கையில் நம்மளுக்கு மாற்றங்கள் எதனா கொடுக்குமா, ஏற்றங்களை கொடுக்குமா, கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவரும் கன்னியில் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். கன்னி வீட்டில் அவர் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலமாகும். ஒரு பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் அவரும் இடம்பெயர்ந்து வாழப்போறார். அதாவது கன்னியிலிருந்து இடம்பெயர்ந்து துலாமுக்கு வருவார். இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் இடம்பெயரக்கூடிய காலம் வருது. அதே போல் இடப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உச்சம் பெறுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. புதன் பகவானும் உச்சம் பெறுகின்ற அவன் நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி அவர் தான். அந்த ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய உச்சம் பெறுகின்ற இடம் சூரியனுடைய இடப்பெயர்ச்சியும் இருக்குது. சனி பகவான் வக்கரகதி காலம் ஓடிட்டுருக்கு. நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வீற்றிருக்காரு. சந்திரன் இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு ராசிக்குள்ளும் இருப்பார். அவ்வாறு இருக்க ராகு பகவான் நம்ம ராசிக்கு பதினொன்னுலையும், கேது பகவான் நம்ம ராசிக்கு நான்கு அதாவது ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கார். இவர் சூரியனோடு தொடர்பு கொண்டிருப்பார். அதாவது சின்ன சின்ன தாக்கங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நம்ம ராசியின் அமைப்பை பார்க்கும் முதல்ல நம்ம ராசிநாதன் எவ்வாறு இருக்காருன்னு முதல்ல நாம் பார்த்துக்கணும். ராசிநாதன் பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ற வரைக்கும் தொந்தரவுகள் இருந்து நாம் விடுபடுவோம். சின்ன சின்ன உபாதைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளியே வரும். ரொம்ப தாக்கம் என்று சொன்னால் அந்த புதன் பகவான் உச்சம் பெறுகின்ற நாட்களில் தொந்தரவுகள் அதிகமாக இருந்து விடைபெறும்.
ஒரு டென் டேஸ் அதிகமாக இருக்கும். நோய் சார்ந்த விஷயங்கள் என்பது உடல் அமைப்பு, தொந்தரவு, கடன் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதத்தில் ஒரு பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு ரிலீஃபில் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நன்மை தருகின்ற அமைப்பாகவும் இருக்கும். ஐயா கொஞ்சம் தொந்தரவு அதிகமாக இருக்கும். எந்த கிரகமும் உச்சம் பெற்றால் அந்த கடக்கின்ற ரெண்டு எட்டு பாதங்களை கடக்கிற வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். அந்த எட்டாவது பாதம் இல்லை ஐந்து பாதங்கள் கடக்கிற வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரிசமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். எந்த கிரகமும் அந்த பாதத்தை ராசி கட்டத்தில் எல்லா இடத்துலையும் உச்சம் பெறுகின்றது அமைப்பு இல்லை. ஒரு நான்கு பாதங்கள் வரைக்கும் உச்ச நிலைமை இருக்கும். அதுக்கப்புறம் சமம் என்று சொல்லக்கூடிய, அதுக்கப்புறம் மத்தியமை பலம். இந்த பலாபலங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். மூன்றாம் அதிபதி வெளியூர் பயணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அவர் உச்சம் பெறும் காலத்தில் வெளியூர் பயணங்கள் எப்படி போயிட்டு வர மாதிரியோ போக்குவரத்து இருக்கிற மாதிரி நம்மளுக்கு சூழ்நிலைகள் ஏற்படும். தாயார் தந்தையார் உடல்நலத்திலேயே நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. இந்த நேரத்தில் தாயாரின் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும், தந்தையார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. ஏன்னா குரு பகவானுடைய நேரடி பார்வை அந்த ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாத்தையும் நாம் பார்த்துட்டு தான் சொல்கிறோம். அந்த மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் நம்மளுக்கு ஃபேவராக அமைப்பு என்றால் குரு பகவானுடைய ஃபேவரான அமைப்பு தான். அவர் ஐந்தாம் பார்வையாக அந்த மங்களகாரகன் ஏழாம் இடத்துல பதியும் பொழுதெல்லாம் திருப்பியும் புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற பாக்கியம், திருமண கோலம் என்று சொல்லக்கூடிய திருமண பந்தங்கள் உருவாக போகுது மேஷராசிகர். நீங்கள் என்னென்னா குறித்து வச்சிங்கோ. இந்த நேரத்தில் மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடும். இல்லை திருமணமே நடந்து முடியும். உடனுக்குடன் காதல் திருமணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மேஷராசிக்கு உன்னதமான அமைப்பாக அமையப்போகுது. ஒரு பெண்ணுக்கு யாரை பார்க்கணும்னா செவ்வாயை பார்க்கணும், ஆணுக்கு குரு பகவானை பார்க்க வேண்டும் என்று கொடுத்தாங்க. இதை இரட்டத்துக்கும் அப்பாற்பட்டு சுக்கிர பகவானையும் சேர்த்து நாம் பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வருகின்ற காலமும் இந்த நேரத்தில் இருக்கிறதால ஃபேவரான அமைப்பு மேஷராசிக்கு உள்ளது. சூரியனோட தொடர்பு கொள்ளக்கூடிய இடம், அந்த இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கப்படும் போதெல்லாம் ஐந்தாம் இடம் சிறுபியும் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லும் மேஷராசிக்கு. அதனால்தான் புத்திரபாக்கியம், திருமண தடை, தோஷம் எல்லாம் நிவர்த்தி செய்து அந்த மங்கள யோகம், இவராலையும் கணவருக்கு யோகங்கள் பெறுகின்ற அமைப்பு, ஒரு பெரிய உயர் பதவி, டிரான்ஸ்ஃபர் என்று சொல்கிற மாதிரி நல்ல விதமான அமைப்புகள் கிடைக்கிறதுக்கான காலமாக மேஷராசிக்கு உன்னதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. அதுவும் இல்லாமல் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோட பார்வை வாங்கிறதால இதுவரைக்கும் பெறாத பாக்கியம் என்று சொல்கிறாம நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இந்த பொன்பொருள் ஆடை ஆபரணங்களை வாக்கணும், இல்லை நான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம எடுக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்தால் இந்த மாதம், அதுவும் இல்லாமல் ஒரு பதினேழு தேதி வரைக்கும் சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் ஒரு பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை தீரும், மனக்கலக்கங்கள் குறையும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு டார்கெட் அச்சீவ்மெண்ட்டு தான் இருக்குதுங்க. எதையுமே விட்டு கொடுத்து வாழற மாதிரி என்னால் இருக்க முடியல, நிறைய கோபகாபங்கள் வந்து கொண்டிருக்குதுன்னா அந்த சனி பகவானுடைய ஏழரை சனியை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து புரிஞ்சுக்கணும்.
இந்த நேரத்தில் சனி பகவானுடைய தன்மை நம்மளையும் காரகமாக வேலை செய்யும். இந்த சொல் என்று சொல்கிறோம்ல, அவருடைய மூன்றாம் பார்வை இரண்டாம் இடத்துல பதியறதாலே கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். மகரகதி காலத்தில் கொஞ்சம் கோபத்தை அதிகமாக கூட்டும். ஒரு சொல் சொன்னால் நீங்கள் பத்து சொல் சொல்கிற மாதிரி ஒரு பாக்கியம் எல்லாம் ஏற்படும். அதனால் நம்மளுக்கு தொந்தரவுகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் தொந்தரவுகள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள், அமைப்புகள், வீடு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அதுக்கு நாம் அமைதியாக யோகா யோகா சார்ந்த விஷயங்கள், இறை நாட்டம், இறை பற்று என்று சொல்கிற மாதிரி தே ஆலயங்களுக்கு செல்வது, தேவாலயங்களுக்கு செல்வது, நாம் நம்ம வழிபடும் கடவுளை வழிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நெகட்டிவ் திங்ஸ்லேருந்து நாம் வெளியே வரணும். ஒவ்வொரு விஷயமும் நம்மளை தாங்க தான் செய்யும். எந்த ஒரு விஷயமும் நம்மளை தண்டிக்க செய்யும், துன்புறுத்தும், எல்லாமே செய்யும். ஆனால் அதிலிருந்து தான் நாம் விடுபட்டு வெளியே இதுவும் கடந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை முதல்ல உருவாக்கணும். இதையும் நாம் கடந்து தான் தீரணும். இதுக்கு தனிப்பட்ட முறையில் பரிகாரம்லாம் செய்ய முடியாது. முதல்ல பரிகாரம் என்பது கடந்து வருவதே பரிகாரம். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையும் தாங்கக்கூடிய தன்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம பெரிய இரும்பு மனிதனாக வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருக்கக்கூடிய காலத்துக்கேற்றார் போல் நாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய காலம் தான் ஃப்ளெக்சிபிள் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. நெளிவு சுழிவோடு நாம் வாழ்க்கை, இந்த காலம் சரியில்லையா, மழை நேரத்தில் கொடை பிடிச்சும் போலையா, அதே மாதிரி வெய்ய நேரத்தில் அதுக்கேற்றார் போல் கூலிங்காக நாம் எதனா உடுத்தி கொள்கிறோம். அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் சில நேரத்தில் தகராறுகள் வருதுன்னா அதை மாற்றிக்கொள்றால் போல் நாம் சூழ்நிலையை வகுத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சரி செய்து கொண்டால் சேமிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தணும். நம் செலவீனத்தை மட்டுமே ஏற்பட்டு முன் முரண்பாடான விஷயங்களை செய்யாமல் இருப்பது நன்மையை தரும். இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் முழுவதும் நன்மையை தருகின்ற மாதமாகவும் இருக்குது. உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் வரும். ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தொந்தரவு வரும். ஒரு அஞ்சு ஆறு தேதிக்கு அப்புறம் அது சரியா ஒரு இருபது தேதி வரைக்கும் இருக்கும் ஐயா அந்த தொந்தரவு. பதினஞ்சு தேதியிலேருந்து இருபது தேதி வரைக்கும் உடல் தொந்தரவுகள் என்பது அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டும். அதுக்கப்புறம் சரி செய்து திருப்பியும் பழைய நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. நல்ல முன்னேற்றம். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இந்த போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களுக்கு இந்த பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எதனா இருந்தால் நான் வாழ்க்கையில் ரொம்ப நொந்திருக்கேன் ஐயா, என்னால் முடியல, நான் மேலுக்கு வருவனா என்ற எண்ணங்கள் இருந்தால் இந்த முறை இந்த புதனினுடைய பெயர்ச்சியாலும் புதன் உச்சம் பெறுகின்ற காலத்திலையும் செவ்வாயுடைய குருவோட பார்வை வாங்குறதுல ஏழாம் இடத்துலையும் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலமாக அமையப்போகுது. நம்ம வாழ்க்கையிலும் வெற்றிகள் வருமா, நம்ம வாழ்க்கையில நாம் பெரிய லெவலில் வருவோமா என்ற எண்ணங்கள் எல்லாருக்கும் உண்டு. நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று தான் எல்லாருக்கும் எண்ணமே. சூரிய பகவானுடைய அமைப்பு நன்றாக இருப்பதாலும் நம்ம ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய அமைப்பும் நன்றாக இருப்பதால் வீட்டு தேவைகள் பூர்த்தி செய்யும். கல்வி சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை காணலாம். செயல் திட்டங்கள் உருவாகும். மங்கள யோகம் பெறும். இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே திருமண பந்தம், திருமண உறவு, தூரதேச பயணம், இந்த மாதிரி விஷயங்களும், அதுவும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, நாம் சுப நிகழ்ச்சி எடுத்து நடத்துறது, நம் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக அமையப்போகுது. ஒரு மனிதனுக்கு தேவை சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, சுப நிகழ்வுகளில் நாம் கலந்து கொள்ள வேண்டிய காலம். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலே எயிட்டி பர்சன்ட் மன நிம்மதி கிடைக்கும். ஒரு எவ்வளோ கிடைச்சாலும் சரி பரவாயில்ல, அந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற அமைப்பாக, இறை நாட்டத்திற்கு செல்லுகின்ற அமைப்பாக நம்மளுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் முழுவதும் கிரகங்களின் அமைப்பு நன்றாக இருப்பதால் எதை பற்றியும் கவலை இல்லாமல் இறை நாட்டத்தோடு செயல்படுங்க. வாழ்க்கையில வெற்றி பெறுகின்ற காலமாக இந்த மாதம் இருக்க போது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவதும், செல்வங்கள் வாரி வழங்குகின்ற பாக்கியமும், இந்த நேரத்தை அளவில்லாத செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காலம் வரும். அந்த மங்களகாரகன் ஏழாம் இடத்திலிருந்து நேரடி பார்வையாக நம்ம ராசியை பார்க்கும்போது அந்த புனித பார்வையாக நம்மளுக்கு என்னென்ன தேவைகள், ஐயா வீடு மனை வாங்கிறதுக்கான பாக்கியம், இதை மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு தென்படுவதற்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. ஐயா வாங்கலைன்னா வாங்குங்க, உண்மையாக சொல்கிறேன், நல்லது நடக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உரிய மதிப்போட உங்கள் வாழ்க்கை தரம் உயரும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அந்த சரவண பவ சொல்லி பாருங்க, நல்லா இருப்பீங்க.